Hi hello welcome to Shabi vlogs. இன்றைக்கான வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோழிங்க மொத்தமே வந்து திருடு வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருந்தேன். இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எல்லாருமே வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத இதில் வந்து தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோழிங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருடு வந்து போயிடுச்சு. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நானுமே வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி திருடு போன அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ரெண்டு இடத்துல வந்து போயிடுச்சு. அந்த ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல வந்து போனது யார் ஏதுன்ட்டு எனக்கு வந்து தெரியாது. பட் ஆனால் எங்கள் வீட்டாண்டியே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடமும் வந்து திருடு வந்து போயிடுச்சு. அவங்க வந்து எனக்கு தெரியும். அது அன்றைக்கே நான் வந்து பார்த்துமே வந்து பேசினேன். இன்னொரு இடத்துல வந்து திருடு போன இடத்துல அந்த பையன் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு போல். அது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது அவன் யார் அப்படின்னு. அவன் அவர்கிட்ட நம்பர் வாங்கி எனக்கு வந்து ஃபோன் பண்ணான். ஆக்சுவலாக நல்லா வந்து பாருங்கள், அவன் வந்து யாருன்னே எனக்கு தெரியாது. அவன் அவங்கக்கிட்ட நம்பர் வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டதில் சரி இவனுக்குமே வந்து போயிடுச்சு, சரி நம்ம ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து எதனா ஒன்று வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து வாண்டடாக எனக்கு ஃபோன் பண்ணான். நானுமே வந்து பேசினேன். எங்கே எங்கே ப்ரோ இருக்கீங்க, இது மாதிரி என்ன இது எல்லா டீட்டெயிலுமே வந்து கேட்டான். நானுமே வந்து வீடு லொக்கேஷன் வந்து இங்கே இருக்கேன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து எல்லா அப்டேட்ஸுமே வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பார்த்தா சாரி எல்லா அப்டேட்ஸுமே வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவனுமே வந்து சொன்னான், இது மாதிரி ஃபுட்டேஜ்லாம் வந்து செக் பண்ணணும் அப்படி இப்படின்ட்டு சொன்னாங்க. நிறைய வந்து சொன்னான். எல்லாத்துக்கும் நானும் சரி சரின்னு சொல்லிட்டேன். நான் இங்கே எங்களுடைய சரௌண்டிங்கில் நான் வந்து பார்க்கும்போது எதுவுமே வந்து இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மறுநாள் வந்து பார்த்தா அந்த பையன் வீட்டாண்டே வந்து வந்துருச்சு. வந்துட்டு இது மாதிரி வந்து கேட்டான், என்ன ப்ரோ நீங்கள் தானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். இது வந்து முடிஞ்சிச்சு. வந்து பார்த்தான், பேசினா வந்து கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு டூ டேஸ் கழித்து நான் இது வந்து ஆக்சுவலாக நான் அப்டேட் வந்து பண்ணாமல் இருந்தேன். இப்போ தான் வந்து அப்டேட் பண்ணுறேன். டூ டேஸ் கழித்து இது மாதிரி வந்து கால் பண்ணான். ஒரு மார்னிங் டைமில் தான் கால் பண்ணான். ப்ரோ இது மாதிரி வந்து புறா எடுத்தவங்கள வந்து அவன் வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துட்டாங்க. இது மாதிரி புறா எடுத்தவங்கள வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இது மாதிரி சம்திங் ப்ளேஸில் வந்து இருக்கும். ப்ளேஸும் வேணாம், அவனுடைய பேரும் நான் வந்து சொல்ல விரும்பலைங்க. இதில் பயப்படுறேன்னு நினைக்காதீங்க, தேவையில்ல. அவங்க யாருன்னு காமிச்சிட்டாங்க. பட் நம்ம வந்து அதை வந்து மென்ஷன் பண்ண வேணாம். இது மாதிரி சொன்னால் சரிப்பா நீ சொல்லுப்பா, நானுமே வந்து வரேன். ஏன்னா பொருள் வந்து போனது உண்டு மட்டும் கிடையாது, எந்தும் தான் வந்து போயிருக்கு அப்படின்ட்டு நானுமே வந்து சொன்னேன். அவனுமே வந்து பார்த்திங்கன்னா சரி ப்ரோ நான் வந்து சொல்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் வந்தான், இது மாதிரி அவன் வந்து கிடச்சிட்டான் அப்படின்னு சொன்னான். அவ்வளோதான் வந்து சொன்னான். எங்கே இருக்கேன் ஏது இருக்கேன் எதுவுமே வந்து அப்டேட் பண்ணல. நானுமே சரி நம்மளும் வந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் பைக்கில் பைக்கு பைக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு பெட்ரோல்லாம் போட்டுட்டு ரெடியாக வந்து இருக்கேன். சரி இவன் வந்து ஃபோன் பண்ணுவான் சொல்லி அன்றைக்கி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு ஃபோன் வந்து பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நீ ஃபோன் எடுத்து ரெஸ்பான்ஸ்னால் பண்ணணும், இது மாதிரி இந்த இடத்துல இருக்கோம் நீங்களும் வாங்க அப்படின்னு. எதுவுமே இல்லைங்க. ஃபோன் எடுக்கிறான், இது ப்ரோ கொஞ்சம் வேலை இருக்குது, இதோ நான் கால் பண்ணுறேன் அப்படின்ட்டான். இதே தான் வந்து பண்ணிட்டு இருந்தான். நானும் வே என்ன பண்ணேன், டென்ஷன் ஆகி நானும் அமைதியாக கிளம்பி வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஃபோனே இல்லை. பசங்ககிட்டலாம் கேட்குறேன், எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. இது இப்படியே போச்சு. நானுமே வந்து அதுக்கப்புறம் என்னன்னு நினச்சி விட்டுட்டேன்னா, சரி போனது வந்து போயிடுச்சு, நம்ம திருப்பி போயிட்டு ஆராய போகிறது இல்லை. கிடைக்கணும்னு இருந்தால் என்றைக்கா இருந்தாலும் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கழித்து கூட கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதுக்கு எந்த விதமான ஒரு இதுவுமே வந்து கிடையாது. கிடைக்கணும்னு இருக்கிற பொருள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் போச்சு. ஏதோ பசங்களை ஏதோ பிடிச்சாங்க அது இதுன்ட்டு வந்து சொன்னாங்க. நியூஸ் வந்து காதுக்கு தான் வந்துச்சு. பட் ஆனால் வந்து நான் லைவில் எதையும் போய் பார்க்கல. அதுக்கப்புறம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் இல்லாமல் இருந்தேன். நம்ம அண்ணன் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருக்காரு எனக்கு. ஃபோன் வந்து ஆக்சுவலாக வர காணோம், பேலன்ஸ் இல்லாததால். அதுக்கப்புறம் நான் ரீசார்ஜ் பண்ணேன். எப்படி பார்த்தாலும் ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இதுலேயே வந்து மூவ் ஆகிடுச்சு. ரீசார்ஜ் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனுக்கு சரி ஃபோன் பண்ணி கேட்கலாம், உங்களுக்கு எதனா தெரியுமா அப்டேட்டுன்னு அப்படின்னு கேட்டால் அவர் வந்து சொன்னார், இது மாதிரி ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டியா, ஏன் உனக்கு வந்து ஃபோனே போக மாட்டேங்குது, அந்த பையன் வந்து புறாலாம் வாங்கிட்டான், நீ வாங்கிட்டியா அப்படின்னு கேட்டேன். என்ன நான் சொல்கிற, எனக்கு வந்து யாரும் எதுவுமே வந்து சொல்லலை, அந்த பையன் வாங்கிட்டான்ற விஷயத்தையே இப்போ நீ தான் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணுறேங்க. ஃபோன் பண்ணி என்னப்பா இது மாதிரி வாங்கிட்டியாமே அப்படின்ட்டு கேட்டால் அதுக்கு அந்த பையன் நக்கலாக பதில் சொல்லுது, நீ வந்து பார்க்கணும், நீ வந்து பண்ணணும் அப்படின்னா. ஏன்பா உனு எனக்கே இதுக்கே கோழி வரல அது வரலன்னா நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன். ஏன்பா உனக்கு கொஞ்சம்னா வந்து பொருள் வந்து பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம்னா வந்து கிடச்சிது, நீ அதை வச்சு நீ சந்தோஷப்படு, எனக்கு போனது எல்லாமே வந்து போயிடுச்சு, நான் என்னப்பா பண்ணுறது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எப்படி பேசுகிறான் பாருங்க. வேலை ஆகுற வரைக்கும் ஆ சொல்லுங்கள் ப்ரோ, வாங்க ப்ரோ, போங்க ப்ரோன்னு அவன் அவனுடைய வேலை கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆன உடனே என்ன பண்ணுறான், என்ன நீங்கள் தான் பார்க்கணும், அதான் பண்ணணும், இதான் பண்ணணும் அப்படின்ட்டு பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டான். பிரித்து பேச ஆரம்பித்தவன் நானும் கோவப்பட்டு என்ன பண்ணேன், சரிப்பா நீ வெய், நான் என்ன பண்ணுமோ நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ வெய்ப்பா அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எல்லாரும் என்னை திட்டுறாங்க, நம்ம அண்ணனுங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே திட்டுறாங்க, அந்த பையன் வாங்கிட்டான் நீங்கள் ஏன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவுலையே அந்த பையன் என்ன பண்ணிட்டான், நான் ஃபோன் பண்ணால் கட் பண்ணுறதும் ஃபோன் பண்ணால் பிக் பண்ணுறது இல்லையும் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு நடுவுலையே அந்த பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா அவன் வாங்கிட்டான். அது எனக்கு ஒரு வார்த்தைனா சொல்லியிருக்கணும், இல்லை என்னையெல்லாம் கூப்பிட்ருக்கணும். ஏன்னா அன்றைக்கி காணாமல் போனதுக்கு காணாமல் போனது நானுமே வந்து அதில் சம்மந்தப்பட்டிருக்கேன், என்னுடைய பொருளும் போயிருக்கு. ஆக்சுவலாக அவன் பார்த்தா என்னையுமே வந்து கூப்பிட்ருக்கணும், ரெண்டு பேருமே ஒன்றா தான் வந்து மூவ் பண்ணியிருக்கணும், மூவ் வந்து பண்ணியிருக்கணும் இந்த ப்ராப்ளத்தை. அவன் பாட்டுன்னு போனான், அவனுடைய பொருள் வந்த உடனே அவன் வந்து ஜஸ்ட் லீவ், இதுலேருந்து வந்து ரிலீவ் ஆகிட்டான். நானும் ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன், not a pick phone, phone வந்து அட்டன் பண்ணவே மாட்றான். அப்படி எப்படி தெரியுமா இருக்காங்க இந்த ஜென்ரேஷனில். நம்மளுடைய வேலை ஆகுதா, நமக்கு வந்து வேலை முடியுதா, இதை மட்டும்தான் வந்து பார்க்குறாங்க. சுத்த செல்ஃபிஷாக இருக்காங்க. இதுலேருந்து வந்து என்ன வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த ஒரு ஃபீல்டில் யாரையுமே வந்து நம்பாதீங்க. சத்தியமாக சொல்கிறேன், யாரையுமே வந்து நம்பாதீங்க. ஏன்னா நான் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்துட்டேன். இந்த பையன் வேலை ஆகுற வரைக்கும் கரெக்டாக இருந்தவன் அவனுடைய பொருள் வந்து கிடைச்சதுமே அவன் என்னை அவாய்ட் பண்ணுறான். ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்றான், ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன் not big, எடுக்க மாட்றான். அகெயின் கால் பண்ணால் வெயிட்டிங் காலுமே வந்து போகுது. பட் ஆனால் என்னுடைய ஃபோன் எடுக்கலை. ஃபோன் எடுத்தாலும் நக்கலாக வந்து பேசுதான் அந்த பையன். சரி என்னாத்துக்கு இவங்கிட்டலாம் என்னாத்துக்குங்க நம்ம போய் கெஞ்சிட்டு இருக்கணும். இதுலேருந்து நான் நல்லா ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், யாருக்குமே வந்து நல்லதுன்னு சொல்லிட்டு நினச்சி யாருமே வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பவே கூடாதுன்றதை நல்லா நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இதுலேருந்து உங்களுக்குமே வந்து அதுதான் வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். யாருமே வந்து நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயமும் நான் வந்து கேள்விப்பட்டேன், பட் அது உண்மையாக இல்லையான்னு தெரியல. அந்த எடுத்த பையன் இவங்களுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டும் நான் ஓ சம்திங் is there வந்து சொல்கிறாங்க. பட் வந்து எது உண்மை அப்படின்னு தெரியல. உண்மை வந்து தெரியாமல் எதையும் நான் வந்து இதில் வந்து வார்த்தையை வந்து விட முடியாது. ஸோ இவ்வளோ பிரச்சனை போய் இவ்வளோத்துல போய் நின்றுட்டு இருக்குங்க. நானுமே வந்து சரி போட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா போன பொருள் வந்து திருப்பி நம்ம கைக்கு வரப்போகிறது கிடையாது. எனக்கு அதில் சுத்தமாக வந்து நம்பிக்கையே கிடையாது. எடுத்து அவன் வச்சுருக்கானோ இல்லை கொடுத்துட்டானோ ஒன்றும் வந்து தெரியாது. போனது போனது தான். இருக்கிற இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க கெத்து. சும்மா வந்து போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சுன்னு சொல்கிறத விட நம்ம இருக்கிற பொருளை வச்சு அதுக்கப்புறம் நம்ம மேலே ஏறி வர்றது தாங்க நம்மளுடைய புத்திசாலித்தனம். ஸோ இதுலேருந்து என்ன வந்து நல்லா நான் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, யாரையுமே வந்து நம்பக்கூடாதுன்றதை நான் நல்லா வந்து கற்றுக்கிட்டேன். நான் வந்து ரொம்ப வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து இருந்தேன். சரி அந்த பையன் வந்து கார்னர் பண்ணுவான், சரி அவன் வந்து கூப்பிடுவான், நம்மளுமே வந்து போகலாம், போயிட்டு நம்மளுமே வந்து ஹெல்ப் பண்ணலாம், என்ன ஏதுன்ட்டு நம்மளுமே வந்து தேடலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பையன் லாஸ்ட்டாக வந்து இது பண்ணிடுச்சு. ஸோ நான் வந்து ரொம்ப வந்து அப்செட் ஆகிட்டேன். சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ஸோ எல்லாருமே வந்து இந்த ஒரு ஃபீல்டில் பி கேர்ஃபுல்லாக வந்து இருங்க, கேர்ஃபுல்லாக வந்து மூவ் பண்ணுங்கள். நம்மளுடைய, நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரே ஒன்று தான், நம்மளுடைய பொருளை நம்ம தான் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும். மற்ற எடுத்தவனை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஸோ என்னையுமே நான் வந்து சொல்லிப்பேன், என்னுடைய பொருளை நான் தான் வந்து கேர்ஃபுல் பண்ணி கேர் கேர்ஃபுல்லாக நான் தான் வந்து வச்சுருக்கணும். ஸோ என்னுடையுமே வந்து இதில் வந்து மிஸ்டேக் இருக்குது. ம மற்றவங்கள சொல்கிறதுக்கு நான் விரும்பலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து நம்ம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வீடியோஸ் நான் போடுறதுக்கு நானுமே வந்து ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் பேர்ட்ஸ்லாம் வந்து வாங்கியிருக்கேன், செட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சீக்கிரமே வந்து அந்த வீடியோஸுமே நான் வந்து போடுவேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வந்து நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே வந்து தெரிஞ்சுக்கிறேன். டாடா, பாய்.